வணக்கம் உறவுகளே. நான் வந்து நேற்று இந்த குழாய்க்கிணறு விஷயத்தில் கதைச்சிட்டு பிறகு ஒரு வீடியோவும் போடலையாண்டு நப்பியால் எனக்கு ரெண்டு உதவி வந்தது. கண்டிப்பாக அதை நான் அவருக்கு தெரியப்படுத்தணும். ஏன் நான் இதை தெரியப்படுத்துகிறேன்னு சொன்னால் தந்தாக்களையும் சொல்லணும். உடனே நான் போட்டு ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ள ரெண்டு அண்ணாக்கள் வந்து 60,000 போட்டது. அதில் ஒரு அண்ணான்ற காசில் தான் நான் மோட்டர் எல்லாம் வேண்டி கொடுத்து சகல வேலையும் பார்த்து கிடக்கு. மற்ற அந்த 60,000 எனக்கு இன்னும் ஒரு அண்ணா தந்த அவற்ற காசில் வந்து 6,500 ரூபா அப்படி அவற்றையில் எடுத்தது காணா வந்துட்டேன்னு சொல்லி. மிச்ச காசு இருக்குது. நான் அந்த அண்ணாவோட கதைச்சிட்டேன். என்னென்ன செய்வோம், அடுத்த யாருக்கு உதவி செய்வோம்ன்றதை அவர் நானும் அவரும் கதைச்சு முடிவெடுப்போம். அது இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வீடியோ போட்டு 15-20 நிமிஷத்தில் எனக்கு வந்து இந்த உதவி கிடைச்சது. அந்த அந்த இதில் வந்து செய்த இந்த குழாய்க்கிணத்து சாமான் மோட்டார் வயர்கள் கயிறுகள் இதுகளெல்லாம் வேண்டினது வந்து ஆற்ற காசுலையேன்னு சொன்னால். வணக்கம் உறவுகளே. நாங்கள் 8 மணி, சரியா 8 மணி தண்ணி குழாய்க்கிணறு அடித்து முடிச்சு மோட்டார் போட்டு இந்த பொங்கி இருக்கிறோம். பொங்கி மோட்டார் போட்டு நான் 8 மணி கிளிநொச்சியிலேருந்து வெளிக்கிட போகிறேன். அவர் வீட்டுக்காரனுக்கு நல்ல ஒரு சந்தோஷம். இந்தாங்க தண்ணியும் எடுத்து விட்டு கிடாக்கு. இரவு 8 மணியாக போச்சு. ஆனால் கொஞ்சம் முன்னுக்கு வந்து நின்று சொல்லண்ணே, இந்த மோட்டார் வேண்டி தந்தது வந்து மோகன காந்தன்னு சொல்லி காந்தண்ணே.
பிரான்சில் வசிக்கும் மோகனகாந்தன் கவினுடைய ஆறாவது நாளுக்காக வேண்டி இந்த குழாய் கிணறு அடித்த குழாய் கிணறுக்கு மோட்டரை வட்டி தந்திருக்கார். அவருக்கு எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
அதோட இதை பாடுபட்டு இந்த குழாய் கிணறு அடித்து அந்த குழாய் கிணறு மாதிரி இந்த பைப்புகள் மோட்டர் நம்ம பண்ணி தந்தமைக்கு இந்த எனது நண்பர்கள் இருவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.